இன்று தமிழகம் முழுவதும் முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெறும். அதேபோல் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி 400 தொகுதிகளில் வென்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆவார்கள். நமது தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய கரங்கள் வலுப்பட, தமிழகத்தின் உரிமைகளும் உணர்வுகளும் பாதுகாக்கப்பட, தமிழகம் வளர்ச்சியின் பாதையில் வேகமாக வெற்றி நடை போட இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டியது அவசியம் என்று மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதேபோல karur நாடாளுமன்ற தொகுதியிலும் இந்தியா கூட்டணியின் சார்பில் congress கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு போகிற இடமெல்லாம் மக்களுடைய மகத்தான அன்பும் வரவேற்பும் மிகுந்த நெகிழ்ச்சியை கொடுத்தது. அது இன்று மகத்தான வெற்றியாக இன்று மாறும்.
ஓகே.